வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் காலம் தாழ்த்துவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே. இடஒதுக்கீடு சட்டம் காணல் நீராய் பறிபோய்விட்டதே. ஆக உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். எல்லா ஜாதி மக்களுக்கும் உரிய இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இதுதான் கோரிக்கை.
இந்த பத்து புள்ளி
அதாவது பத்து ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு காலந்தாழ்த்தாமல் நடத்தப்பட வேண்டும். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு சட்டம் காணல் நீராய் போய்விட்டது. கை கேட்டினது வாய் கேட்டல, அது உடனடியாக நிறைவேற்றது. ரெண்டு. மூணாவது, எல்லா ஜாதி மக்களுக்கும் உடனடியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது மூணு கோரிக்கை வலியுறுத்தி நடத்துகிறோம்.
இது
உதாரணத்துக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு பக்கத்தில் இருக்கிற ஆந்திர மாநிலத்தில், தெலுங்கானா மாநிலத்தில், கர்நாடக மாநிலத்தில், பீகாரில், ஒடிசாவில் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நடத்தப்படவில்லை. இதை சட்டமன்றத்திலையும் நாங்கள் பல முறை பேசியிருக்கிறோம், அறிக்கை வாயிலாகவும் கொடுத்துருக்குறோம், சட்டமன்றத்தில் வெளிநடப்பு கூட நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஆனால் தமிழ சமூக நீதியினுடைய பிறப்பிடம், சமூக நீதியின் தொட்டில் என்பது tamilnadu தான். இப்போ ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை? ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதிக்கு அடித்தளம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு, மகாத்மா புலேவுக்கு பிறகு சமூக நீதிக்கு போராடக்கூடிய மகத்தான தலைவர் மருத்துவர் ஐயா தான். எல்லாம் நீ பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்க போராட்டத்தில் வன்னியர்களுக்கு மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் நூற்றி எட்டு ஜாதிகளுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. அருந்ததியர்களுக்கு மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. அதில் மத்திய அரசில் கல்வி நிறுவனங்களில் ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. மருத்துவ கல்வி மத்திய அரசின் மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியல் இன பழங்குடியின எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அதை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. இப்படி ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. tamilnadu அளவில் நாலு, மத்திய அரசில் ரெண்டு, ஆகிய ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா சமூக நீதிக்கு இந்திய அளவில் பேசக்கூடிய போராடக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்கலைங்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. பல கட்ட அறிக்கைகள், பல கட்ட போராட்டங்கள் சட்டமன்றத்தில் சொல்லியாச்சு. இப்போ இறுதியாக மருத்துவரையா தமிழக tamilnadu முழுவதும் போராட்டம் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு மருத்துவரையா தலைமையில் தலைநகர் சென்னையில் போராட்டம். அதுமாதிரி tamilnadu முழுவதும் இருக்கிற எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் போராட்டம். இந்த போராட்டம் வன்னியர் சங்கம் சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடத்தப்படுகிற மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை எப்படி நடத்துவது, திட்டமிட்டு நடத்துவது என்பதை பற்றியெல்லாம் ஆலோசிப்பதற்கு இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவ தலைமையில் கூட்டம். அந்த கூட்டத்துக்காக தான் வந்திருக்கிறோம்.
சமூக நீதி அரசாங்கம்னு சொல்ற இந்த திமுக அரசாங்கம் ஏன் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா செவி சாய்க்காம இருக்கிறாங்க? நிறைய பேர் அவங்க கூட்டணி கட்சினே கேட்க
அதாவது சமூக நீதியின் தொட்டில், சமூக நீதியின் பிறப்பிடம் tamilnadu ன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதிக்கு அடித்தளம். இதையே எடுக்கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனை. tamilnadu அரசு தட்டி கழிக்குது. தட்டி கழிக்காமல் உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். தட்டி கழிக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் கர்நாடகாவில், ஆந்திராவில், தெலுங்கானாவில், ஒடிசாவில், பீகாரில் அங்கெல்லாம் நடத்திருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் நடத்தலை? இது தட்டி கழிக்குது. அப்போ தமிழ் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு அக்கறை இல்லையா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதுக்கான போராட்டம் தான் அந்த போராட்டம்.
இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பொறுத்தவரையும் உச்சநீதிமன்றமே அதுக்கு வந்து நிறுத்தம் செஞ்சிருக்காங்க, சரியான கணக்கெடுப்பு நடத்தலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது உச்சநீதிமன்றம் நீங்கள் சொல்கிற மாதிரி சரியான கணக்கெடுப்பு நடத்தலைன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் மதுரை அமர்வு, உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுச்சு. மாநில அரசாங்கத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, இப்படிலாம் சொல்லி வழங்கக்கூடாதுன்னு இதெல்லாம் சொல்லி ஏழு காரணங்களை சொல்லி தள்ளுபடி பண்ணுச்சு. அதை மருத்துவரையா பேரில் என் பேரில் மேல்முறையீடு பண்ண, அதோட தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணுச்சு. அந்த வேலையை தமிழக அரசு நல்லா பண்ணாங்க. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டில் தீர்ப்பு ஆறு காரணங்களை தள்ளுபடி செஞ்சிருச்சு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செஞ்ச அந்த ஆறு காரணங்களை ரத்து செய்துவிட்டு ஒரே ஒன்று, தரவுகள் அடிப்படையில், புள்ளி விவரங்கள் அடிப்படையில் வழங்கலான்னு சொல்லிச்சு. அந்த தரவுகள் புள்ளி விவரங்கள் இவ்வளோ நாள் சேகரிச்சிருக்கலாம், இவ்வளோ நாள் சேகரிக்கலை. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கல்வியில் வன்னியர்கள் பின்தங்கி இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் ஒவ்வொரு ஆண்டும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் வருது. அந்த தேர்ச்சி விகிதத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மாவட்டங்கள் எதுன்னு சொன்னால் இந்த வட மாவட்டங்கள், வன்னியர் வாழ்கிற மாவட்டங்கள் தான். தமிழ்நாட்டில் குடிசை வீடுகள் எண்ணிக்கை பார்க்குறோம். இந்த குடிசை வீடுகள் எங்கே இருக்குதுன்னா வன்னியர்கள் வாழக்கூடிய கடைசி மாவட்டம், குடிசை வீடுகள் இருக்கிற மாவட்டம் இந்த மாவட்டம். அப்போ ஒரு தேர்ச்சி விகிதத்தில் கடைசியில் இருக்குது. குடிசை வீட்டில் காலங்காலமாக ரெண்டு மூணு தலைமுறையை வாழ்கிறாங்கன்னா அவங்க பொருளாதாரம் எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அப்போ இவங்க பெரும்பான்மை மக்களாக இருக்கிற வன்னியர்கள் படிக்காமல், வேலைவாய்ப்பு பெறாமல், இவங்க முன்னேறாமல் tamilnadu எப்படி முன்னேறிய மாநிலமாக மாறும்? இப்போ அக்கறை இருக்கணும் தானே. இது சமூக நீதி. ஏதோ வன்னியர் இடஒதுக்கீடு என்பது தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, இது சமூக நீதியினுடைய ஒரு அங்கம். அப்போ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிற அதே வேளையில் எல்லா ஜாதி மக்களுக்கும் உரிய இடஒதுக்கீட்டை கொடுக்கணும்னு தான் சொல்கிறோம். இதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. நம்ம எல்லா ஜாதி மக்களுக்கும் உரிய இடஒதுக்கீடு வழங்குவதற்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு அடித்தளம், அதுதான் வேணும்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தணும்.
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டு இருக்கு?
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மிக விரைவில் அறிவிப்பார்கள். அதை அடுத்த மாதம் அநேகமாக டிசம்பர் மாதத்தில் அறிவிப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக கூட பாமக கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு செக் பாயிண்டா இருந்தது இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. ஒருவேளை இந்த முறை திமுக கூட்டணி சேர்றதுக்கு அதை ஒரு முக்கியமான கோரிக்கை வைப்பீங்களா?
அதாவது எந்த கட்சியில் கூட்டணி எதுக்கான அடிப்படைங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, யோகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. அது குறித்து மருத்துவரையா முடிவெடுப்பார். ஏற்கனவே நடந்த பொதுக்குழுவில் கூட்டணி குறித்து பேசுவதற்கு எந்த கட்சியோட எப்படிப்பட்ட கூட்டணி அமைப்பது என்பதை பற்றியெல்லாம் முடிவெடுப்பதற்கு மருத்துவரையாவுக்கு முழு அதிகாரம் கொடுத்துருக்குறோம். அதனால் மருத்துவரையா முடிவெடுப்பார், நல்ல முடிவை எடுப்பார். ஆனால் மருத்துவரையா எடுக்கிற முடிவு தான் அமைக்கிறதா வெற்றி கூட்டணியாக இருக்குது.
அன்புமணி ramadoss
நீங்கள் பாருங்கள், பார்த்தா சொல்லுவீங்க இந்த முறை.
அன்புமணி ramadoss தலைமையிலான அந்த குழுவினர் வந்து உத்வேகத்தோடு நாங்க செயல்படுறோம், நாங்க தான் முன்னணியில இருக்கிறோம், வன்னியர் மக்கள் எங்களை ஆதரிப்பாங்கன்னு சொல்றாங்க.
இதாவது நீங்கள் ஒன்று மனசில் வச்சுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் மருத்துவரையா தான் வன்னியர் சங்கம் தொடங்கினார், மருத்துவரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினார், மருத்துவரையா தலைமையில் தான் போராட்டம் நடந்தது, மருத்துவரையா தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. அப்போ இந்த மக்களுக்கு அடையாளம் யாருன்னா மருத்துவரையா தான். நீங்கள் மருத்துவரையா சொன்னால் மக்கள் கேட்பாங்க, எங்கள் அடையாளம் எங்கள் முகவரி மருத்துவரையா தானே எல்லாரும் மக்கள் சொல்கிறாங்க. இதை விட விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நன்றி நன்றி. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியது, போராடுறது எல்லாம் மருத்துவரையா தான், அதனோட மாற்று கருத்தே இல்லை. இன்னொரு தரப்பில் செயல்பட்டுக்கிட்டு இதுக்கு காரணம் பிரிவினை, இதுக்கெல்லாம் காரணம் gk mani தான் காரணம்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு பொய் வதந்தி பரப்புறது. இந்த வதந்தியை மக்கள் நம்பக்கூடாது அப்படின்னு மக்களை நான் உங்கள் மூலமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்ன, மருத்துவரையே அரசியல் அனுபவம் இல்லாதவரா, விவரம் இல்லாதவரா மணி சொன்னா கேட்பாரா இதில்? சரி, மருத்துவர் அன்புமணி அப்பா கூட வந்து பேசுகிறான், gk mani வேண்டான்னு தடுக்க முடியுமா? இது ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்தா முடிவெடுக்கலாம். அதை விடுத்துட்டு அப்பாவித்தனமாக பொய்யை இட்டு கட்டி வீண் வதந்தி பரப்புறது தேவையில்லாத ஒன்று. இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ யாருன்னு பேர் சொல்லாமல் தீய சக்திகள் இப்படிலாம் சொல்லி இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் அங்கே போய் சேரலைன்னு சொல்லி சொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். நான் அன்னைக்கும் சொன்னேன், அந்த தீய சக்திகள் யார் யாருன்னு சொன்னால் அவங்கெல்லாம் ஐயா கிட்ட இருந்து விலகிக்கிறோம், வந்து ஐயா கூட சேர்ந்து செயல்பட்டால் நல்லதுன்னு கூட அன்னைக்கு சொன்னேன் நான். மறுபடியும் என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்கள் அரசியலிருந்து விலக வேண்டியதில்லை, gk mani அருளும் சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணால் போதுன்னு சொன்னாங்க. இப்போவும் சொல்கிறேன், வந்து ஐயா சொல்கிறது கேட்டு ஐயா உங்கள் கூட செயல்படுறேன்னு சொல்லி வந்தால் நல்லது நடக்குதுன்னா gk mani நாளைக்கே சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒற்றுமை தான் முக்கியம், நன்மை தான் முக்கியம். அதுக்காக நாங்கள் ராஜினாமா பண்ணதில் தப்பே இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் ஐயா கூட வாழ்ந்துட்டோம், கொள்கைக்காக லட்சியத்துக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அது என்ன பெரிய பதவியா? சட்டமன்ற உறுப்பினர் பெரிய பதவியே இல்லை. எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமை தான் முக்கியம். எங்களுக்கு மருத்துவர் ஐயா தான் உயிர் மூச்சு, அதை தவிர வேறு எங்களுக்கு ஒன்றும் வழி இல்லை. நன்றி நன்றி.
சரிங்கண்ணா, நன்றி.